om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்ல இருந்து உனக்காக ஆசீர்வதிச்சு இந்த அதிர்ஷ்ட வேலை அனுப்பிவிட்டேன் தானே? நீயும் அதை நம்பிக்கையோட தொட்டு விட்டாய் தானே? அப்புறம் என்ன, உன்னுடைய சிக்கலான காலமெல்லாம் முடிஞ்சு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் நீ விரும்பினதும் ஆசைப்பட்டதும் உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். எந்த கரத்தால் இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்டாயோ அதே கைகள்லையே உனக்கான நல்லதை உன் விருப்பப்படியே ஒப்படைக்க போறேன். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை அழகானதாக அற்புதமானதாக மாறப்போகுது. இந்த கந்தனை நம்பினோர் கைவிடப்படார் என்பதை உன் வாழ்க்கை மூலமாக இந்த உலகத்துக்கு உணர்த்த போறேன். நீ என்னதான் எல்லாருக்கிட்டையும் மனசுல பட்டதை பேசினாலும் ஒரு சிலர் உன்னை தப்பாக தான் புரிஞ்சுக்கிறாங்க. நீ சண்டை போட்டாலுமே பிரச்சனைகளை பற்றி பேசினாலும் உன் மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்லை, எந்த கெடுதலும் தீங்கும் எண்ணமாக இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால தானே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். என்னதான் நீ பேசுகிற சண்டை போடுறன்னு அடுத்தவங்க சொன்னாலும் உன் நல்ல மனசையும் புரிஞ்சுக்காம இங்கே யாரும் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் உன் மனசுல யாரையும் எதிரியாக பார்ப்பதோ யாரையும் அழிக்கணும்னு நினைக்கிறதோ பழிவாங்கும் எண்ணமோ கிடையாது. மனசுல பட்டதை நீ வெளிப்படையாக பேசுறியே தவிர உன் மனசுல எந்த குற்றம் குறையும் இல்லைங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தாலும் அவங்க அவங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு கர்ம வினைகளை அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன தவறு செஞ்சாலும் அதற்குரிய தண்டனை கிடைச்சிதானே தீரும். அடுத்தவங்க செய்கிற தப்பையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையையும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்ன்ற நம்பிக்கையோட உன் வேலைகளையும் கடமைகளையும் உன் பொறுப்புகளையும் முயற்சிகளையும் மட்டும் செஞ்சாலே போதும். நீ என் மேலே வச்சிருக்க இந்த நம்பிக்கை தான் உன்னை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக போகுது. நீ தொடர்ந்து முயற்சி செய்யணும். பாதியிலேயே எந்த உழைப்பையும் முயற்சியையும் விட்டுடக்கூடாது என் செல்வமே. எப்பவுமே ஒரு விஷயத்துக்காக பெருசாக ஆசைப்பட்டு அதுக்காக வேலை செய்யும்போது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். போக போக அதன் முடிவு உனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்க ஆரம்பிச்சிரும். எதுவுமே கஷ்டமாக இருக்குன்னு முயற்சியை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. அதே போல் நீ மனசு விட்டுறவும் கூடாது என் செல்வமே. எது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அதுதான் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும். எது உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கோ அது உன் வாழ்க்கையில் எதுக்குமே பிரயோஜனப்படாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கிறவங்க மனிதர்கள் யாராவது எதையாவது தப்பாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ யாரையும் குறை சொல்ல வேண்டாமேன் செல்வமே.
மனிதர்கள் குற்றமும் குறையும் கொண்டவர்களாக இருந்தாலும் அதை திருத்த வேண்டியதும் சரி செய்ய வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. நீ அவங்கள நல்லவங்களை உன் கூட வச்சுக்கோ, கெட்டவங்களை விட்டு ஒதுங்கி போயிடு. நல்லவங்க உனக்கு மகிழ்ச்சியை தருவாங்க, சந்தோஷத்தை தருவாங்க. மோசமான மனிதர்கள் வாழ்க்கையில நீ எவ்வளோ கவனமாக இருக்கணுன்றதுக்கு உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டு உன்னை விட்டு விலகி போவாங்க. இதைவிட சிறந்த மனிதர்கள் நல்ல விஷயத்தை செஞ்சு நன்மைகளை செஞ்சு உனக்கு சிறந்த நினைவுகளை கொடுத்து விட்டு போவார்கள். மொத்தத்தில் நீ சந்திக்கிற மனிதர்கள் நல்லவங்களாக இருந்தாலும் சரி, மோசமானவர்களாக இருந்தாலும் சரி, சிறப்பான மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்களையும் அனுபவங்களையும் மத்து மட்டும் கற்றுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கப்பார் என் செல்வமே. வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளை நினச்சி வருத்தப்படவே கூடாது. வேலும் மயிலும் எனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. திருச்செந்தூர்ல இந்த முருகப்பெருமான் என் கைகளில் வச்சிருக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட வேலை நீ தொட்டுட்டினா அதுக்கு என்ன அர்த்தம்? இனிமே உன் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். இத்தனை நாளாக என்னையே நம்பி வணங்கி வரும் உன் வாழ்க்கையில இப்போது மாற்றங்களை கொடுக்க போறேன். நியாயமும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கும்போது உனக்கான நல்லது எப்படி நடக்காம போகும்? இதோ நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில உயர்வை கொடுக்க போறேன். யார் உன் கூட இருந்தாலும் இல்லைனாலும் நீ கவலைப்படவே வேணாம். உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட உண்மையானவர்கள் உன்னை நோக்கி வருவாங்க. உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு போலியான பொய்யான மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. எது எப்படி நடந்தாலும் நீ இழந்தது எல்லாமே கூடிய சீக்கிரம் உன் காலடி தேடி வந்து சேரதான் போகுது. நீ என் மேல நம்பிக்கையை மட்டும் இழக்காம இருக்கணும் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது மிக மிக அழகான ஒரு விஷயம். அதில் நீ ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிஷம் கூட கடந்து வந்துட்டினா மறுபடியும் அந்த நிமிஷத்துக்கு அந்த நேரத்துக்கு போய் அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அவ்வப்போதே ரசித்து வாழ்ந்துக்கிட்டே கடந்து வந்துடு. அப்புறமா சிரிச்சுக்கலாம், அப்புறமா சந்தோஷப்பட்டுக்கலான்னு எதையுமே தள்ளி வைக்காத. இந்த உலக வாழ்க்கையில் இப்போ நீ கஷ்டப்பட்டு அயராம ஓடி ஓடி உழைச்சி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க. ஆனால் இதுதான் நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டிய வயசுங்கிறத மறந்து போயிட்டியா என் செல்வமே? இது நீ உழைக்க வேண்டிய வயசு மட்டும் இல்லை, இதுதான் நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய வயசும் கூட. இப்போ வச்சுக்குவோம். நாளைக்கு வயசான காலத்துல இதையெல்லாம் செலவழிச்சு உன்னால சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமான்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. காலம் கடந்து போயிருக்கும், வயசாயிருக்கும், எந்த உணர்வுகளையும் சரியா புரிஞ்சிக்க முடியாத, எந்த சந்தோஷங்களையும் அனுபவிக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய முதுமை காலமும் வந்துடும். அப்புறம் எப்படி அதை வாங்கி சந்தோஷப்படுறது, இதை வாங்கி அனுபவிக்கிறதுன்னு உன் காலம் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால இப்போது இந்த காலத்திலேயே எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. எந்த சின்ன சின்ன சந்தோஷத்தையும் நீ கவலைப்பட்டு வீணாக்கிடக்கூடாது. எல்லா சந்தோஷங்களையும் அனுபவி, எல்லா நல்ல விஷயங்களையும் பார்க்க பழகு. எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும்படியும் சீக்கிரமே கெட்ட விஷயங்கள் விலகி நல்ல விஷயங்கள் நன்மைகளாக உனக்கு நிகழும்படியும் இந்த முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். சரியான நேரத்துல உனக்கானது சரியாக உன்னிடம் வந்து சேரும்ன்ற நம்பிக்கையோட விடாமுயற்சியோட நீ இருந்தாலே எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன் நிலைமையை மாற்றி அமைக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு நீ இழந்த அனைத்தையும் உனக்கு திரும்ப பெற செய்வேன். அதே போல நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையுமே கூட உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. அடுத்தவங்க உன்னை எப்படி வேணா பார்க்கட்டும், அதுக்காக நீ கலங்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கேன் தானே. அடுத்தவங்க இஷ்டத்துக்கு ஆட்டி படைக்கவும் அவங்க வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கவும் நீ ஒன்றும் அவங்களுக்கு அடிமை கிடையாது. நீ நீயாக சுயமாக சிந்தனை செஞ்சு, நீயாக முயற்சி செஞ்சு, நீயாக உழைச்சு உன்னுடைய திறமையின் மூலமாக முன்னுக்கு வர பழகு. யாரையும் நம்பி எதிர்பார்த்திருக்கிறதும் அவங்க சொன்னதையெல்லாம் செய்கிறதும் அடுத்தவங்க கிட்டேயே போய் ஆலோசனை கேட்கிறதும் வேண்டாம் என் செல்வமே. அப்படி உனக்கு தெரியாத விஷயங்கள்ல ஆலோசனை கேட்கணும்னு நினைச்சினா ஆயிரம் பேர்கிட்ட கூட போய் ஆலோசனை கேளு. ஆனா எடுக்கக்கூடிய முடிவு உன்னுடைய முடிவாக, உன் மனசுக்கு பிடிச்ச முடிவாக இருக்கட்டும். இந்த உலகத்துல நம்பிக்கை துரோகத்தால் உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் இருக்க தான் செய்வாங்க. உன்னை ஏமாத்துனவங்களையும் உனக்கு துரோகம் செஞ்சவங்களையும் நினைச்சு நீ மன நிம்மதியை இழக்காதே. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். தப்பு செஞ்சவன் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பான்னு அதை ஏன் பொறுப்புல விட்டுடு. நீ எப்போதும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில தோல்வின்னு எதுவுமே வரவிட மாட்டேன். உறுதியான நம்பிக்கையான வாழ்க்கையை வாழ நினைக்கிற உனக்கு நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நேத்து நாள் என்ன நடந்ததோ அதை உன்னால சரி செய்ய முடியாது. ஆனா நாளைய நாள்ல இதுதான் நடக்கணும்னு உன்னால உருவாக்க முடியும் தானே.
உன் எதிர்காலத்தை இப்போது உன் கைகள்லையே ஒப்படைக்கிறேன். நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் வாழ முடியும். பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காம என்ன சோதனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் சமாளித்து வாழ்க்கையில சாதிப்பேன்னு நம்பிக்கையோட வேலை செய். எத்தனை கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தைரியமாக நிமிர்ந்து நில்லு. ஏன்னா உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கைய நாளைக்கு நல்லா இருக்கணும்னா இன்னைக்கே நீ உன்னுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் செயல்களையும் சிறப்பாக வச்சுக்கணும். ஏன்னா இன்றைய உனது எண்ணங்களும் செயல்களும் சேர்ந்து தான் நாளைய உன் வாழ்க்கையை உருவாக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னையிலிருந்து எல்லா விஷயங்களையும் நீ சரியாய் சிறப்பாய் சிறப்பாய் நல்லா யோசிச்சு சிந்தனை செஞ்சு செய்யும் போது அது நாளைக்கே உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியதாக மாறும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கணும்னா நீ யாரையுமே திரும்பி பார்க்காம உன் வேலையில மட்டும் கவனம் செலுத்து. உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ விருப்பப்பட்டது போலவே நான் செஞ்சிடுறேன். om muruga போற்றி போற்றி.